சாந்தனுடைய உடல்நிலையை பத்தி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரியுமா? ஏதாவது அரசாங்கம் தெரிவிக்கிறாங்களா?
இல்ல, இப்ப எங்களுக்கு ஊடகங்கள் ரீதியாகவும் அப்படியான விஷயங்கள்லாம் தெரியப்படுத்தப்படுதே தவிர ஒபிஷியலா இப்ப நான் நினைக்கிறேன் மீடியாக்கள் கூட வந்திருக்கு. அது ஒரு மூடி மறைக்கப்பட்ட செய்தியாகத்தான் இருக்குது. யாரையுமே பார்க்க அனுமதிக்கப்படையில சென்னை ராஜீவ்காந்தி வைத்தியசாலையில அவசர சிகிச்சை பிரிவில போலீஸ் பாதுகாப்புல வைக்கப்பட்டிருக்கிறார்ன்ற மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற தகவல்.
இப்ப பாத்தீங்கன்னா விடுதலை கிடைச்சும் சொந்த நாட்டுக்கு வர முடியல. அதற்கான தடை என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 7 பேர் விடுதலைக்காக தமிழக கட்சிகள் ஆகட்டும், tamil அமைப்புகள் ஆகட்டும் நிறைய பேசினாங்க. ஆனா இப்ப இவ்ளோ நடந்து அமைதியா இருக்காங்க. இந்த அமைதிக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
உணர்வு ரீதியாக மக்கள் சில சில விஷயங்களை சமூக வலைத்தளங்கள் அதில் பகிர்ந்து கொண்டாலும் இதுவரைக்கும் இந்தியாவில் இடம்பெற்றது போல ஒரு உணர்வெழுச்சியான போராட்டங்கள் எதுவுமே இங்க இடம்பெறவும் இல்லை. அதே அளவுக்கு இந்த 4 நபர்களுக்காக இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் வெளிப்படையாக ஊடகங்கள்லயோ அல்லது பாராளுமன்றத்திலேயோ ஒரு வார்த்தை பேசவில்லை என்பது மன வருத்தத்துக்குரிய விஷயம்தான்.
உங்களுடைய தாயார் கிட்டத்தட்ட தன் மகனும் பாத்தீங்கன்னா 30 வருஷமா பிரிஞ்சிருக்காங்க. அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கு? இப்ப எப்படி இருக்காங்க?
இங்க அம்மா மட்டுமில்லை, எத்தனையோ தாய்மார்களுடைய கண்ணீர் சிந்திக்கொண்டேதான் இருக்கு. அதுக்கு ஒரு பதில்ன்ற வந்து என்றைக்குமே கிடைக்காத உண்டு. ஒரு தாயின் கண்ணீருக்கும் என்னுடைய இந்த 4 பேர் விடுதலைக்காக என்னுடைய அம்மாவுடைய ஒரு வீரமரணமாக இருக்கட்டும் என்றால் என்னிடம் முடிவாக வரைக்கும் இருக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலை செய்யப்பட்ட 7 பேரில் ஒருவர் தான் சாந்தன். இவர் தற்போது ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். விடுதலை செய்த பின்னும் ஏன் இவரால் இலங்கைக்கு செல்ல முடியவில்லை? பல விஷயங்கள் இவரை பற்றி மறைக்கப்படுகிறதா? மேலும் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வர அவரின் சகோதரர் திரு மதிசுதா அவர்களிடம் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சாந்தனுடைய உடல்நிலையை பத்தி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரியுமா? ஏதாவது அரசாங்கம் தெரிவிக்கிறாங்களா?
இல்ல, இப்ப எங்களுக்கு ஊடகங்கள் ரீதியாகவும் அப்படியான விஷயங்கள்லாம் தெரியப்படுத்தப்படுதே தவிர ஒபிஷியலா இப்ப நான் நினைக்கிறேன் மீடியாக்கள் கூட வந்திருக்கு. அது ஒரு மூடி மறைக்கப்பட்ட செய்தியாகத்தான் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா கடந்த வெள்ளிக்கிழமை தான் இவரை வந்து திருச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு போயிருக்கிறோம். அதுக்கு முதலே வந்து ஒரு சும்மா ஒரு உத்தியோகபூர்வமான தகவலாக எங்களுக்கு கிடைச்சது, அவருடைய உடல் நிறை வந்து சடதியாக குறைஞ்சு கொண்டு போகுது அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த செய்திகள்லயும் இப்ப இந்த ஒரு காணொளி ஒன்று காண கிடைச்சது. அவர் நடக்க முடியாமல் என்றா நான் என்னுடைய இதுலயும் ஒப்பிட்டு போட்டிருந்தேன். நான் ஒரு 2 மாதத்துக்கு முதல் அவர் இருந்த உடல் நிறைய விட அந்த 2 மாத காலப்பகுதிக்கு 25 கிலோ நிறை மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அவர்ல நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவரோட கால்ட்ட போட்டோ ஒன்று வெளியில வந்திருந்தது. பெருசா கிட்டத்தட்ட யானைக்கால் நோயில வந்து ஒரு ஆள்கிட்ட கால் மாதிரி இருந்தது. அப்ப திருச்சி வைத்தியசாலையிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு சென்னை ராஜீவ்காந்தி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கு. 2 வைத்தியசாலையுமே அவசர சிகிச்சை பிரிவிலான் வச்சிருக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. முதல் கிடைத்த தகவல் இந்த ஊடகங்கள்ட்ட இதன்படி சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிப்பு அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்ப கடைசியா எங்களுக்கு வந்திருக்கிற தகவல் அடிப்படையில வந்து பார்த்தா ஈரல் வந்து பழுதடைஞ்சிருக்கு, கல்லீரல் பழுதடைஞ்சிருக்கு என்ற தகவல் தான் கிடைச்சது. இது கூட எங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு உத்தியோகபூர்வ ரீதியாக எதுவுமே கிடைக்கல. ஒரு ஊடகங்களும் நபர்களுடைய சாதாரண கதைகளாக தான் இருக்கே தவிர இதுவரைக்கும் கூட அரசு தரப்பில இருந்தோ சிறைத்துறை தரப்பில இருந்தோ ஊடகங்களுக்கு எந்த உத்தியோகபூர்வமான விடயங்களும் பகிரப்படையில, யாரையுமே பார்க்க அனுமதிக்கப்படையில. சென்னை ராஜீவ்காந்தி வைத்தியசாலையில அவசர சிகிச்சை பிரிவில போலீஸ் பாதுகாப்புல வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற தகவல்.
இப்ப பாத்தீங்கன்னா விடுதலை கிடைச்சும் சொந்த நாட்டுக்கு வர முடியல. அதற்கான தடை என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
உண்மையில ஆரம்பத்தில் எங்களுக்கும் இதுல தெளிவுத்தன்மை இருக்கல. இப்ப விடுதலை செய்யப்பட்டது 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி. இப்ப ஒரு வருஷங்களை கடந்து 2 மாதங்களே மேலதிகமாக கிட்டத்தட்ட 14 மாதங்களாகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த தீர்ப்பு கோப்பி எங்கட கையிலேயும் இருக்குது. இந்த கைதி இப்ப அந்த கைதிகளோட குறிப்பிடையில இவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். 32 ஆண்டுகள் ஜெயிலில் இருந்திருக்கணும். இவர்கள் விடுதலை செய்யப்பட்ட பிறகு இவர்களுக்கு வேறு மேலதிக எந்த வழக்குகளும் இங்கு இல்லாத பட்சத்துல இவர்கள் வந்து இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்றுதான் உச்ச நீதிமன்றம் அதுல அந்த தீர்ப்பில தெரிவிச்சிருக்கு. அப்படி பார்க்க இப்ப அந்த 7 பேர்ல 3 பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய இந்திய குடியுரிமையின் அடிப்படையில் அந்த 3 பேரும் வெளியில விடப்பட்டிருக்கிறார். இலங்கையை சேர்ந்த 4 பேர்ல 3 பேரும் வந்து வெளிநாட்டுக்கு செல்ல அனுமதி கேட்டிருந்தார். அவர்களுடைய காலம் நீட்டிப்பிருந்தாலும் சாந்தன் அவர்கள் இலங்கைக்கு செல்லத்தான் அனுமதி கேட்டிருந்தார். ஆனா இந்த 4 பேரும் மேலதிகமாக ஒரு வழக்கு தொடர்ந்து தங்களுக்கு ஏதாவது மேலதிக வழக்கு இருக்கான்னு சொல்லி அறிஞ்ச வகையில இந்த 4 பேருக்குமே மேலதிகமாக எந்த வழக்குமே நிலுவையில இல்லை. இப்ப அவர்கள் வந்து எந்த வழக்குமே அற்ற ஒரு சுதந்திர நபர்களாகத்தான் அந்த தீர்ப்பின்படி பிரேரிக்கப்பட்டிருந்தாலும் சிறப்பு முகாமில வந்து அவர்களுடைய பயண ஆவணங்கள் தேவை என்ற அடிப்படையில வைக்கப்பட்டிருந்தார்கள். விவரத்தின்படி எப்படி பார்த்தாருன்னு சொல்லி சொன்னா, இப்படியான நபர்கள் விசா இல்லாத நிலைமையில இந்தியாவில நடமாட முடியாது. அவர்கள் எந்தெந்த நாட்டுக்குரியவர்களோ அந்த நாட்டின் துணை தூதரகம் சென்று அவர்களுடைய பயண ஆவணங்கள், அதாவது ஒரு எமர்ஜென்சி பாஸ்போர்ட், அதாவது ஒரு நாள் செல்வடியாகும், ஒரு பயணத்துக்கு செல்வடியாகும், அதை கொடுத்து அவர்களை அவை நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும். இதுதான் நடைமுறை. அப்படி இருந்து இந்த 14 மாதங்களாக அண்ணா என்ற தரப்பிலும் தெரிவிக்கப்பட்ட விஷயங்கள்ல 3 முறை துணை தூதரகத்துக்கும் முதல்வருக்கு, உள்துறை செயலகம், அமைச்சர்கள் எல்லோருக்குமே கடிதம் அனுப்பியிருக்கிறார். எந்த பதிலுமே யாருமே போய் சந்திக்கல. இதை விட அவர் இலங்கை பிரஜை என்றது உறுதிப்படுத்துறதுக்கு அவற்றை கையில நீதிமன்றத்தால போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட கடவுச்சீட்டு நீதிமன்றத்தால் மீள அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பழைய கடவுச்சீட்டையும் வச்சிருக்கிறார். இதை விட அவருடைய பிறப்பு சான்றிதழாகட்டும், மற்றது இங்கே ஆள் அடையாள அட்டை, இந்தியாவில ஆதார் கார்டு மாதிரி இங்க அதுக்கு ஈக்குவலானது அடையாள அட்டை, அதையும் வச்சு கொண்டுதான் அவர் இருக்கிறார். இப்ப அவரை வந்து நாட்டுக்கு திருப்பி அனுப்புறேன்னு சொல்லி சொன்னால் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை இலங்கையின் துணை தூதரகம் ஒரு பயண ஆவணத்தை கொடுக்கணும். ஆனா அதுக்கு கடந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதி ஒரு வழக்கு அண்ணா போடப்பட்டிருந்தா அந்த வழக்கு எடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு கோப்பியும் இப்ப இணையத்துக்கு வெளியில இருக்கு. அந்த தீர்ப்பு கோப்பி அதுல மத்திய அரசால உச்ச நீதிமன்றத்துல தெரிவிக்கப்பட்ட விளக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்திய உள்துறை செயலகமும் இலங்கை வெளிவிவகார அமைச்சரும் வந்து இவருடைய பயண ஆவணத்தை தந்தால் நாங்கள் அனுப்பி வைக்க தயார் என்ற ஒரு வார்த்தை உச்ச நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இதுல வந்து நாங்கள் கருதுற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், உச்ச நீதிமன்றத்து தீர்ப்பு மிக தெளிவாகவே பிரேரிக்கப்பட்டிருக்குது. அந்த தீர்ப்பை, ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பை அரசியல் சார்ந்த விடயங்களாலோ இன்னும் தெரியல, யாருமே மதிக்க இல்லை என்றது வந்து ஒரு ஜனநாயக தேசியத்துல கேள்விக்குள்ளாகிற ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். இதுல
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 7 பேர் விடுதலைக்காக தமிழக கட்சிகள் ஆகட்டும், tamil அமைப்புகள் ஆகட்டும் நிறைய பேசினாங்க. ஆனா இப்ப இவ்ளோ நடந்து அமைதியா இருக்காங்க. இந்த அமைதிக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதாவது இலங்கையில இருக்க tamil கட்சிகள் சாந்தனுக்காக குரல் கொடுக்குறாங்களா?
உணர்வு ரீதியாக மக்கள் சில சில விஷயங்களை சமூக வலைத்தளங்கள் அதில் பகிர்ந்து கொண்டாலும் இதுவரைக்கும் இந்தியாவில் இடம்பெற்றது போல ஒரு உணர்வெழுச்சியான போராட்டங்கள் எதுவுமே இங்க இடம்பெறவும் இல்லை. அதே அளவுக்கு இந்த 4 நபர்களுக்காக இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் வெளிப்படையாக ஊடகங்களிலேயோ அல்லது பாராளுமன்றத்திலேயோ ஒரு வார்த்தை பேசவில்லை என்பது மன வருத்தத்துக்குரிய விஷயம்தான்.
உங்களுடைய தாயார் கிட்டத்தட்ட தன் மகனும் பாத்தீங்கன்னா 30 வருஷமா பிரிஞ்சிருக்காங்க. அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கு? இப்ப எப்படி இருக்காங்க?
உண்மையில இப்ப நடந்து கொண்டிருக்கிற அண்ணாவுடைய இப்ப ஐசியூல உள்ளார், ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் உள்ளார்ன்ற விஷயம் என்ன தவிர இந்த வீட்டுல யாருக்குமே தெரியாது. இப்ப கடந்த 4 நாட்களாக எங்களோட தொலைக்காட்சி வந்து வேலை செய்யறேன்னு நினைச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கு காரணம் நான் தான்ன்றது வீட்டுக்கு தெரியாது. இப்ப வெளியாக்கள் கதைச்ச விஷயங்கள், இப்ப சமூக வலைதள பாவனைன்றது வந்து வீட்டை இல்லை. இப்ப என்ன தவிர அந்த அளவுக்கு பாவிக்கிறது இல்லை. இப்ப அக்காவுடைய மகன் மருமகன் அவர் நான் சொல்றதை கேட்பார் என்ற அடிப்படையில வந்து அது ஒரு தணிக்கை செய்யப்பட்ட விஷயமாகவே எங்களோட குடும்பத்தை வரைக்கும் இருந்து கொண்டிருக்குது. இப்ப அம்மாவை பொறுத்த வரைக்கும் அண்ணாக்கு இப்ப உடல்ல பிரச்சனை, அப்படி பிரச்சனைன்னு சொல்லிக்க நான் அம்மாவை சொல்லி வச்சுக்கிறேன், இல்லையா அம்மா அது அண்ணாவை எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்லி வச்சிருக்கிறோம், அப்படி ஒரு இதைத்தான் அம்மா நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனா அவ பொறுத்த வரைக்கும் இப்ப இன்றைக்கு காலமையும் வேற யாரோ கதைச்ச இடத்துல கொஞ்சம் கதை ஏதோ போயிருக்கு போலாக்கு, ஒழுங்கா சாப்பிடலையா, சாப்பிட்றேல, ஏற்கனவே ஒரு நேரம் தான் சாப்பிட்றவ, அண்ணா வரும் வரைக்கும் நான் ஒரு நேரம் தான் சாப்பிட போறேன்னு சொல்லி அதுவும் மதியத்துக்கு பிறகு ஒரு 2-3 மணிக்கு பிறகு சாப்பிடுவா. காலமா சாப்பிட்றேல, அதுக்கப்புறம் இரவு சாப்பிட மாட்டா, காலம் எழும்பி கோயிலுக்கு போயிடுவா. இப்ப இந்த அம்மாண்ட இந்த தவம்ன்றது வந்து இந்த 33 வருஷமாக நான் கண்கூட இப்ப இதுல சொல்றேன்னு சொல்லி சில விஷயம் எமோஷனலா இருக்கலாம். உங்களை எல்லாருக்குமே உங்களோட வீட்டுல வந்து உங்களை நித்திரை எழுப்புறது வந்து எல்லாம் வச்சிருப்பீங்க, நேரம் இதை ஒன்றுதான் வச்சிருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒவ்வொரு நாளும் காலமை எழும்புறன்ற வந்து அம்மாவுக்கு இது இருக்கு, காலமை தோஞ்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போகும் முதல் எங்களோட சுவாமி அறையில வேணும் பெருசா கத்தி அழுது கும்பிடுவா. ஒவ்வொரு நாளும் நான் கண்முழிக்கிறது வந்து அம்மா குளறி அழுகுறேன். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் இந்த 33 வருஷத்துல வந்து நான் வீட்டை நின்று அவ்வளவு நாள் நான் எழும்பினது வந்து அம்மா அழுகிற குரல் தான். இது நினைக்கிறேன் அது அண்ணாக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை இல்லை, எங்களோட குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. ஒரு தாயின் அழுகுறெல்லாம் ஒரு மகன் ஒவ்வொரு நாள் காலையும் விடுகிறன்றது வந்து எந்த ஒரு மன தாங்கலான விஷயம்ன்றது நீங்கள் இப்போ இங்க ஒரு தரம் ஒரு அம்மாக்கு பிறந்த நீங்கள், அம்மா இந்த மடியில தவழ்ந்த நீங்கள், அம்மாவோட வாழ்றீங்க, அந்த வலின்றது உங்களுக்கு தெரியும். நான் இதோடையாவது இந்த இந்த போராட்டத்துல வந்து அண்ணா வரணும், இறுதிக்கட்ட போராட்டம் என்று அம்மாவுக்கு 77 வயது, காது கேட்கிற விதம் குறைஞ்சு கொண்டு போகுது, ஒற்றை கண் பார்வை இல்லை அம்மாவுக்கு. இப்படியான நிலைமையில அண்ணாண்ட உடல்நிலை இப்படி சீர்கேடா இருக்கிற நிலைமையில இப்ப ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருக்கிறதுல என்ன சந்தோஷம் என்று சொல்லி நான் ஒரு மனத்தாங்களா தான் கேட்கிறேன். நான் ஒரு அதிகாரமாவோ அல்லது இதாமே கேட்கல. என்று அதை கூட சிலர் போர்ட்ரேட் பண்ணலாம், ஒரு அதிகார மையத்தை பார்த்து கேள்வி கேட்கிறோம்னு சொல்லி. ஒரு குடிமகனாக வந்து நான் கேட்க வேண்டிய இடத்துல இதுதான். இதுல வந்து ஒரு தண்டனை கைதியை நீங்கள் இப்படி பிரிச்சு வச்சிருந்தா பரவாயில்லை. ஒரு விடுதலை, ஒரு உச்ச நீதிமன்றம் விடுதலைன்னு சொன்னா பிறகும் அந்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு மதிப்பளிக்காமல் இப்படி ஒரு கால நீடிப்பையும் தேவையற்ற ஒரு 14 மாதம் என்ற வந்து ஒரு கைதியின் கிளியரன்ஸுக்கு தேவையில்லை. இந்த நிலைமையில வந்து எங்களால செய்யக்கூடியது என்ன நினைக்கிறேன். அடுத்த கட்டங்கள் வந்து நாங்கள் இன்னொரு வேற வடிவத்தை பற்றி தான் சிந்திச்சு கொண்டிருக்கிறோம் போராடுறதுக்கு. உண்மையாவே சட்ட ரீதியான போராட்டங்கள் அனைத்துமே செய்து பார்த்துட்டோம். உண்மையாக ஒரு குடிமகன் சட்ட ரீதியாக கடிதம் அனுப்பலாம், அதுக்கு பதில் காவல் இருக்கலாம், அந்த பதிலை வச்சுக்கொண்டு சட்ட ரீதியாக நகரலாம். இங்க முடியாத பட்சத்துல வந்து இப்ப ஒரு ஒரு மனுஷன் அணு அணுவா சாகிறதுல பார்க்க மொத்தமா சாகிறது நல்லது தானே. இப்ப அண்ணாக்கு 98ஆம் ஆண்டு முதல் முதல் தூக்கு தண்டனை அந்த 26 பேர்ல ஒரு ஆள் அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு 98ஆம் ஆண்டு அண்ணாக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருந்தா இன்றைக்கு இத்தனை வருஷம் எங்களுக்கு அந்த வேதனை இப்படி இருந்திருக்குமோ தெரியல. அது அணுவணுவாக வந்து அண்ணாக்கு மட்டும் இல்லை, அது குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் அம்மா இருக்கிற நிலைமையில வந்து 77 வயது, இப்படி ஒரு நேர சாப்பாடு, அதை இப்ப சாப்பிட்றா இல்ல, நேற்று அக்கா கட்டாயப்படுத்தி ஒரு அரை கோப்பை சாப்பாடு தீத்தி விட்டு இருந்தவா. இப்படியான நிலைமையில வந்து நாளைக்கு அம்மா வந்து எந்த அளவு தியாகங்களை செய்தவா இந்த பிள்ளைகளுக்காக. அம்மா இந்த சாந்தண்ணா மட்டும் அம்மாவுக்கு பிள்ளைகள் இல்லை, இத்தனை பிள்ளைகளை வளர்த்த ஒரு ஆள், ஒரு வீரம் செறிந்த ஒரு தாயாக வளர்ந்த அம்மா ஏன் நாளைக்கு என்னுடைய அம்மா வந்து இயற்கை எய்தினார், தில்லையம்பலம் மகேஸ்வரி அவர்கள் சாந்தனின் தாயை இயற்கை எய்தினார் என்ற செய்தியிலும் பார்க்க இவ்வளவு வீரத்தோட வாழ்ந்த அம்மா ஒரு வீரமரணத்தையே தழுவலாம் என்ற முடிவில நாங்கள் வந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில வந்து இந்த கிழமைக்குள்ள வந்து எங்களுக்கு அரசியல் தலைவர்களாலோ அல்லது அரசியல் முடிவு எதுவும் எட்டாத பட்சத்துல வாரக்கிழமையில இருந்து அம்மா வந்து உண்ணாவிரதம் இருக்கிறதாக தான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தோம். நானும் அந்த முடிவை நான் ஏற்காமல் அவ கட்டாயப்படுத்தி கொண்டிருந்தேன். நானும் அந்த முடிவுக்கு சம்மதிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரேன்டா. ஒரு ஒரு மனிதன் மரணம் என்ற வந்து இங்க ஈழத்தை பொறுத்த வரைக்கும் தெரியும், ஒவ்வொருத்தரும் தங்களோட மரணத்தை வரலாறாக்கி போட்டு தான் போயிருக்கிறோம். இது நான் இது வந்து ஒரு அரசியல் ரீதியா கதைக்கல. என்னன்னு சொல்லி சொன்னா இங்க அம்மா மட்டுமில்லை, எத்தனையோ தாய்மார்களுடைய கண்ணீர் சிந்திக்கொண்டேதான் இருக்கு. அதுக்கு ஒரு பதிலுன்ற வந்து என்றைக்குமே கிடைக்காத உண்டு. அந்த தாய்களுடைய கண்ணீருக்கு எல்லோருமே திசை திரும்பட்டும். என்னன்னு சொல்லி சொன்னா இது சாதாரண மட்டும் இல்லை, அங்க முருகண்ணாக்கு அம்மா இருக்கு, பைசனாக்கு அண்ணா இருக்கு, ஜெயக்குமார் அண்ணாக்கு அம்மா இருக்கு. ஒரு தாயின் கண்ணீருக்கும் என்னுடைய இந்த 4 பேர் விடுதலைக்காக என்னுடைய அம்மாவுடைய ஒரு வீரமரணமாக இருக்கட்டும் என்றால் எங்களிடம் முடிவாக இருக்கிறது. இது கோரிக்கை அது கோரிக்கைன்றது கூட இப்ப என்னடா நாங்கள் வார்த்தைகளை வந்து நேரத்துல கவனமாக பிரயோகிக்கணும். ஒரு அன்பு வேண்டுகோள் என்று வச்சுக் கொள்ளலாம். அது கோரிக்கைன்றதை விட வேற மாதிரி ஒரு அரசியல் கண்டு பார்க்கப்படலாம். என்னன்னு சொல்லி சொன்னா அம்மா கேட்கறதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். 31 வருஷம் என்னுடைய பிள்ளையை ஒரு நாள் கூட தான் கண்ணால கண்டதில்லை, அந்த குரலை கேட்டதில்லை. ஒரு பிடி சோறாவது நான் அவருக்கு தீர்த்தோணும். அவர் எப்ப 3 நேரம் தன் கையால சாப்பாடு கொடுக்கணும்னா அன்னைக்கு தான் நான் 3 நேரம் சாப்பிடுன்ற ஒரு பிடிவாதத்தோட இந்த 33 வருஷம் வாழ்ற ஒரு தாயின் வேண்டுகோள் எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னா, என்னுடைய மகன் குற்ற காலம் முடிஞ்சு தண்டனை காலம் முடிந்து ஒரு சுதந்திர நபராக வெளியிடப்பட்டுள்ளார். அவரை வந்து நாட்டுக்கு அனுப்புங்க, எங்களோட நாட்டுக்கு அனுப்புங்க. அவருக்கு மேலதிக சிறை தண்டனை கொடுக்கலாம்னு சொன்னாலும் இலங்கையில கூட இலங்கை இந்தியாக்களில கைதி பரிமாற்றம் இருக்குது. அந்த கைதி பரிமாற்ற அடிப்படையில் இலங்கை ஜெயிலுக்கு கொண்டு அனுப்புங்க. நீங்கள் அங்க ஜெயில வந்து நான் 3 நேரம் சாப்பாட்டையும் கொடுக்குறேன், அந்த பிள்ளையை நான் 3 நேரம் எனக்கு பார்த்தாலே போதும், அந்த சாப்பாட்டை கொடுக்குறேன் எனக்கு, அல்ல நீங்க வீட்டுக்கு அவளுக்கு கூட அனுப்பி வைக்கலாம். அந்த பிள்ளையை இந்த நாட்டுக்கு அனுப்புங்கன்றது மட்டும்தான் அம்மாவுடைய ஒரே ஒரு கோரிக்கையா இருக்கும். தனிப்பட்ட முறையில கேட்டாலும் இந்த அண்ணா மட்டும் இல்லை, அங்க வேற என்ன இது அண்ணா தவிர 3 பேரும் இருக்கணும். இவர்களுடைய தாய்மார்கள் என்று சொல்லி சொன்னா, இப்ப அவரை நான் கைதியாக பார்க்கல, இந்த இடத்துல கைதிகள் இல்லை அவர்கள், உச்ச நீதிமன்றமே அவர்கள் இப்போது கைதி இல்லை என்றால் சொல்லிட்டு நாங்கள் முதல்வர்கிட்ட ஒரு வேண்டுகையாக கேட்கிறேன்னு சொல்லி சொன்னால் இந்த 4 பேரையும் அவர்களுடைய தாய்களோடு நேரடியாக சேர்த்து வையுங்கள் என்ற என்னோட அன்பு வேண்டுகோளாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நான் எப்பவுமே நன்றி சொல்லி கடக்க வேண்டிய ஒரு நபர், நபர்னு சொல்ல முடியாது, கடவுள், செங்கொடி அக்கா. செங்கொடி அக்கா அன்னைக்கு தன்னில மூட்டின தீ தான் இந்த 7 பேரையும் ஒரு உணர்வெழுச்சிக்கு காரணமாக அமைஞ்சது. அதில் வந்து நான் எந்த கட்சின்றது கூட குறிப்பிட முடியாதுன்னு கேட்டால், இத்தனை காலமும் இந்த முதல் 26 பேர் இருந்தார்கள், அதுக்கு பிறகு 7 பேராக இருந்தார்கள். இவர்களுக்காகவும் அத்தனை பேரும் தமிழக மக்கள் என்று நான் இதுல தமிழக கட்சிகள் என்று பார்க்காமல் தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களாக வந்து நான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறேன். எல்லாருமே குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இந்த இடத்துல இதுவரை காலமும் அண்ணா என்ற விஷயத்துக்காக நான் கட்சிகளை பேர் பட்டியலிட முடியலைன்னா மிக நீண்ட பட்டியல். நான் முதல் லிஸ்ட் போடைக்கே 19 அமைப்பு ரீதியாக கட்சி ரீதியாக போட்டு வச்சிருந்தேன். நான். எனக்கு அது சந்தியா ஞாபகத்துக்கு வரையில. அத்தனை பேரையும் தான் மீளவும் கேட்கலாம் என்று கேட்டா இந்த மக்களுக்காக என்னன்னு சொல்லி சொன்னா, நேற்று கூட சிறப்பு முகாமில ஒரு 7 அகதி வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறார் மாரடைப்பால. இப்படியே அவர்கள் என்ன சிறப்பு முகாமில மரணம் அடைகிறன்ற வந்து மிக கொடுமை. என்னன்னு கேட்டா அவரால் கைதியாக இருக்க சிறையில மரணம் அடைகிறன்றது வேற, கைதி இல்லை என்ற ஒரு கட்டத்துல என்னத்துக்காக ஒரு ஒரு கொட்டடியில மாதிரி வச்சு அநியாயமாக இருக்கணும். நான் எல்லார்ட்டையும் மக்களோட அன்பாக கேட்கிற விஷயம் தான் என்று கேட்டா, அவருடைய தண்டனை காலம் முடிஞ்சுதான் அவைய சிறப்பு முகாமுக்கு விடுபடுது. அதுக்கு பிறகு ஏன் அவைய ஒரு ஜெயிலுக்குள்ள வச்சு அடைச்சு சித்திரவதை செய்வார்? எல்லோரும் அன்பு கூர்ந்து அவர்கள் குற்றம் செய்திருந்தால் குற்றத்துக்குரிய தண்டனையை கொடுங்க, தண்டனை காலத்தை கொடுங்க. தண்டனை காலத்துக்கு பிறகு யாரையுமே வதைக்க வேண்டாம். இதைத்தான் நான் எல்லா கட்சி சார்ந்த உணர்வாளர்களிடம் நான் அன்பாக கேட்டுக்கொள்றேன்.
பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.